வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் விருதுநகர் மாவட்டம் ஏழாயிரம் பண்ணை பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து கிணறு, கிணத்துல இருந்து மூணு H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அடி ஆழ கிணறு. ஐம்பது அடி ஆழ கிணறுக்கு வந்து நம்ம கிணறு பக்கத்துலேயே ஸ்ட்ரக்சர் அமைப்பு அமைச்சோம். இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜிஐ மெட்டீரியல் ஆன ஸ்ட்ரக்சர். ஸ்ட்ரக்சரோட உயரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஆறு அடி, ஒரு சைடு எட்டு அடி உயரம், மேல் மட்டும் தரையிலிருந்து மேலே இருக்கும். இது ஃபுல்லாகவே ப்ராப்பர் ஜிஐயில் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து வாரண்டி லைஃபு இது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சருக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சர் அமைக்கிறதுக்கு தேவையான குழிகள் எல்லாமே நம்மளே நேரடியாக நம்மளே எடுத்து அந்த வேலையை பார்க்குறோம். ஸ்ட்ரக்சர் நிப்பாட்டக்கூடிய சிவில் சிவில் பண்ணுறது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சிவில் மெட்டீரியல் மட்டும் கஸ்டமர் கொடுப்பாங்க, மற்றபடி நிப்பாட்டுற வேலைகள் எல்லாமே நம்ம பார்த்து கொடுக்குறோம். இது போக வந்து நாம் இங்கே அமைக்கிற மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா டெக்கான் மோட்ரு தான் நம்ம பயன்படுத்தி கொடுக்குறோம். இந்த டெக்கான் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு வருஷம் வாரண்டி உடையது. ஸோ நம்ம ஓப்பன் வெல் எல்லாமே டெக்கான் மோட்ரு தான் நம்ம அதிகப்படியாக பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது போக வந்து நாம் இங்கே கொடுக்குற டிரைவு வந்து பார்த்திங்கன்னா டிரைவு வந்து ஃபோரம் டிரைவு. ஃபோரம் டிரைவ் வந்து உங்களுக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி உடையது. இந்த டிரைவு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மூலியமாக ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம். கிணத்துல தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுற மாதிரி சிஸ்டமும் இதில் இன்பில்டாக வந்துடும். மூணு வருஷம் வாரண்டி வந்துடும். நாம் பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிற பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மோனோபெர்க் பேனல் வந்து லோ லைட்டிங்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், நல்ல அவுட்புட்டை கொடுக்கும். அது போக வந்து இந்த மோனோபெர்க் பேனல் போடுறதுனால உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷங்கள் வாரண்டியும் உங்களுக்கு கிளைம் பண்ணிக்கிடலாம். மேகமூட்டமாக இருந்தால் கூட நம்மளோட மோட்டரை இயக்கிறதுக்கு தகுந்த பவரை இது கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து இன்ஸ்டாலேஷனில் ப்ராப்பரான எர்த்திங் பண்ணி கொடுத்துருவோம், கிரவுண்டு எர்த்திங் பண்ணி கொடுத்துருவோம், லூப் எர்த்திங் பண்ணி கொடுத்துருவோம். உயரமான இடிதாங்கி ஒரு இருபது அடி உயரத்துக்கு வந்து நம்ம வந்து இடிதாங்கி அமைச்சு கொடுத்துருவோம். இந்த இடிதாங்கி அமைச்சு கொடுக்கறது இப்படி ஏ டு Z எல்லாமே வேலையும் நம்மளே பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இதில் வந்து மோட்ரு, கண்ட்ரோலரு, பேனல் எல்லாமே வாரண்டி பீரியடும் இருக்குது. இது போல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, நான் கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து கிணறு மட்டும் இல்லை, borewell, வாய்க்கால் இல்லை குட்டையிலேருந்து தண்ணி எடுக்கணும், இப்படி எல்லா solar விவசாயத்துலேருந்து எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அதிலிருந்து நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கான வேலையை நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது போக வந்து விவசாயங்கள் விவசாயி வந்து நம்ம ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்க்குறவங்க, இல்லாட்டா பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியான பணச்செலவு ஏற்படும். ஸோ அதை குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து solar மோட்டரில் வந்து solar மூலயமா அந்த மோட்டரை இயக்கிறதுக்கு என்ன உண்டோ வழிவகையை நாங்கள் செஞ்சு தரோம். ஸோ ஆயில் மோட்ரு, பூந்தோட்ட சர்வீஸ் இல்லைன்னா பெய்டு கரண்ட்டை வச்சு விவசாயம் பார்க்குற விவசாயிகளும் கண்டிப்பாக இந்த solar அமைச்சிக்கலாம். பட்டா சிட்டா அடங்கல் பிரச்சனை இருக்குது, விவசாய இடம் இருக்குது, ஆனால் வந்து அங்கே கரண்ட் வாங்க முடியாமல் இருக்குது, அப்படி உள்ளவங்களும் கண்டிப்பாக என்ன செய்யலாம், solar மூலமாக அமைத்து பயன்பெறலாம். உங்களுக்கு வந்து இந்த solar மோட்டர் வந்து காலையில் ஒரு ஏழரை எட்டு மணிலேருந்து சாயங்காலம் நாலரை அஞ்சு மணி வரை குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு டு பத்து மணி நேரம் வந்து மோட்டரை நம்ம இயக்கிக்கலாம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரம் தவிர மழை காலங்களில் கூட இந்த solar மோட்டர் வந்து இயங்கும். மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் solar மோட்டர் இயங்காது, மற்றபடி எல்லா நேரங்கள்லையும் உங்களுக்கு இயங்கும். இந்த ஃபுல் இன்ஸ்டாலேஷனையும் நம்ம பண்ணி முடித்து அந்த ஐம்பது அடி கிணத்துல இருந்து தண்ணி எடுத்திருக்கோம். தண்ணியோட ப்ரெஷரை பாருங்கள், மோட்ரு இறக்குன விதத்தை பார்த்துருப்பீங்க. இது நம்ம டிரைவு, டிரைவில் செட்டிங்கு, இந்த டிரைவு மூலியமாக நீங்கள் மொபைல் மூலியமாக ஆன் ஆஃப் பண்ணுறது. அதிகப்படியான தமிழ்நாட்டில் வந்து அதிகப்படியான வாரண்டியோடைய டிரைவ் வந்து நம்ம ஃபோரம் டிரைவ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உயரமான ஸ்ட்ரக்சரு, அதிகப்படியான அவுட்புட் தண்ணி, நல்ல ப்ராப்பரான இன்ஸ்டாலேஷன் உங்கள் விவசாய இடங்களில் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது, ஒரு விவசாயிக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா கண்டிப்பாக வீடியோவில் தர்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இந்த நம்பரை ஷேர் பண்ணுங்கள், இல்லை வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.